Hi friends, நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து உடனே ரீச் ஆகும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். அற்புதமான கதைகள், அருமையான நாவல்கள் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை திரு pudhumaipithan அவர்கள் எழுதிய கடவுளின் பிரதிநிதி அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை கேட்க போகிறோம். ஒரு ஆன்மீக ஒரு சிறுகதைன்னு சொல்லலாம். அதாவது a representative of a God அப்படிங்கிறதான் கதையினுடைய தலைப்பு. இந்த கதையில வந்து சில வார்த்தைகள் பயன்படுத்தி இருக்காரு. ஆனா அந்த வார்த்தைகள் இன்னைக்கு காலகட்டத்தில், இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில கதைகள்லையோ அல்லது பேச்சு வழக்குலையோ நம்ம பயன்படுத்தவே முடியாது. அது தடைப்பட தடைப்பட்டிருக்கு அல்லது பல பிரச்சனைகளை வந்து கொண்டு வரும். இருந்தாலும் அந்த கதையில இருக்கிறதுனால அதை அப்படியே சொல்ல வேண்டியிருக்கு. அது என்ன வார்த்தைகள் அப்படிங்கிறது நீங்க கதையை கேட்கிறப்ப தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? கேட்கலாமா? கடவுளின் பிரதிநிதி. இந்த கதை வந்து மணிக்கொடி பத்திரிகையில இருபத்தி அஞ்சு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல வெளிவந்திருக்கு. கிட்டத்தட்ட தொண்ணூறு ஆண்டுகள், தொண்ணூறு வருஷம் ஆச்சு இந்த கதை வெளிவந்து. இருந்தாலும் அந்த கதையில இருக்கக்கூடிய கருத்து என்ன, அந்த நடை என்ன, அந்த கதை எழுதிட்டு இருக்கக்கூடிய அந்த பிரசன்டேஷன் எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்மளை அப்படியே வியக்க வைக்குது. கேட்கலாமா? அத்தியாயம் ஒன்று. சிற்றூர் உண்மையிலேயே சிற்றூர் தான். அதன் எல்லை எல்லாம் ஒரே தெருவுக்குள். அந்த தெருவும் இடையிடையில் பல் விழுந்த கிழவியின் பொக்கை வாய் மாதிரி இடிந்தும் தகர்ந்தும் சிதறிய வீடுகள். அவ்வளவும் பிராமண வீடுகள். விவசாயம் என்று சம்பிரதாயமாக மண்ணை கிளறும் மண்ணை கவ்வும் சோம்பேறித்தனம். தெருவின் மேற்கு கோடியில் முற்றுப்புள்ளி வைத்த மாதிரி கிழக்கே பார்த்த சிவன் கோயில். அங்கு கோவில் கொண்டருளிய சிவனாரும் அவ்வூர்வாசிகள் போலத்தான். கூறு சங்கு தோல் முரசு கொட்டோசை அல்லாமல் சோறு கண்ட மூலியை யார் சொல்? சிவபிரான் உண்மையாக பிச்சாண்டியாக இருப்பதை காண வேண்டுமானால் சிற்றூருக்குத்தான் செல்ல வேண்டும். ஊருக்கு வெகு தொலைவில், அதாவது ஊருக்கு பக்கத்தில் இருக்கும் வயக்காலையும் வயல் காடுகளையும் தாண்டி ஊரின் சேரி. இந்த அக்ரகார பிச்சைக்காரர்களுக்கு அடிமை பிச்சைக்காரர்கள். இரு ஜாதியருடைய நிலைமையும் ஒன்றுதான். ஒருவர் சேஷப்படாது பட்டினி இருந்தால் இன்னொருவன் அசுத்தத்துடன் பட்டினி இருக்கிறான். சேரி பட்டினிகளுக்கு அக்ரஹார பட்டினிகளின் மீது பரம பக்தி. இருவருக்கும் அந்த பெயர் தெரியாத கும்பினி ராஜ்யத்தில் பரம நம்பிக்கை, பயம்.
ஊர்க்காரர்களுக்கு பிரிட்டிஷ் அமல் அதன் பக்கத்தூரில் இருந்துதான். அதாவது ஐந்து மைல் தூரத்தில் உள்ள பெத்து நாயக்கன் பட்டியில்தான் கிமு என்ற பிரிட்டிஷ் பிரதிநிதி. ஊர்க்காரர்களுக்கு சுற்று பிரயாணத்தில் நம்பிக்கை கிடையாது. கல்யாணம், காட்சி, பிராமண போஜனம் விதிவிலக்காக அவர்களை வெளியூருக்கு இழுத்தால் மறுபடியும் தங்கள் இடிந்த வீட்டில் வந்து பட்டினி கிடக்கும் வரையில் கால் கொள்ளாது. ஊர்க்காரர்களுக்கு அவர்கள் பிரதிநிதியும் மெய்காப்பாளருமான சிவபெருமானின் மீது பரம பக்தி. இவ்வளவு சுபிட்சமாக இருப்பதும் நெற்றிக்கண்ணை திறக்க மறந்த சிவபிரானின் கருணை என்று நினைப்பவர்கள். கோயில் அர்ச்சகர் சுப்பு சாஸ்திரிகள் சிற்றூரை பொறுத்த மட்டிலும் வீட்டில் பட்டினியானாலும் நல்ல மதிப்பு உண்டு. வேத அத்தியனத்தில் சிறிது பயிற்சி, பூஜை மந்திரங்கள் மனப்பாடம். வேதத்தின் அர்த்தம் அவருக்கும் தெரியாது. பரமசாது. தெரியாததினால் அதில் பக்தி. கோவிலில் வரும் சிறு வரும்படிகளில் காலம் தள்ளி வந்தார். கோவில் சேவையில் கிடைக்கும் கூலி நியாயமாக பெற வேண்டியதுதான் என்று நினைப்பவர். ஏனென்றால் அவருடைய தகப்பனாரும் அந்த தொழில் செய்தவர். ஊரில் நல்ல மனிதன் என்றால் சுப்பு சாஸ்திரிகள், இளகிய மனதுடையவர் என்றால் சுப்பு சாஸ்திரிகள். அத்தியாயம் இரண்டு. இம்மாதிரி சாந்தி குடிகொண்ட வாழ்க்கையிலே சூறைக்காற்று போல் புகுந்தது ஹரிஜன இயக்கம். அது ஊரையே ஒரு குலுக்கு குலுக்கியது. திரு சங்கர் சிற்றூரில் தமது தொண்டை பிரச்சாரம் செய்ய வந்தார். அவரும் ஜாதியில் பிராமணர். தியாகம், சிறை என்ற அக்னியால் புனிதமாக்கப்பட்டவர். சலியாது உழைப்பவர். உண்மையை ஒளிவு மறைவில்லாது போட்டு அடித்து உடைப்பவர். ஊருக்கு வந்ததும் சாயங்காலம் கோவில் முன்பு ஹிந்து தர்மத்தை பற்றி பேசப்போவதாக வீடு வீடாக சென்று சொல்லிவிட்டு வந்தார். அவ்வூர்க்காரர்கள் காந்தி என்ற பெயர் கேட்டிருக்கிறார்கள். அந்த பெயரின் மேல் காரணமற்ற பக்தி. கதருடை அணிந்தவர்கள் எல்லாம் காந்தியின் தூதர்கள். இதை தவிர அவர்களுக்கு வேறொன்றும் தெரியாது. அன்று சாயங்காலம் மேற்கு வானத்திலே சூரியன் இருப்பது கிளைகள் இடிந்த கோபுரத்தில் பாய்ந்த கிரணங்களால் தெரிந்தது. பாழ்பட்ட லட்சியத்தை மறுபடியும் உயிர்ப்பிக்க பாயும் தெய்வீக ஜீவநாடி போல சூரிய கிரணங்கள் கோபுரத்தை தழுவின. அந்த பிரகாசத்தில் கோயில் பார்ப்பதற்கு பரிதாபமாக இருந்தது. துவதஸ்தம்பத்தின் அடியில் நின்று கொண்டு திரு சங்கர் தமது பிரசங்கத்தை ஆரம்பித்தார். முதலில் சேரியின் தினசரி வாழ்க்கையையும் கடவுளற்ற லட்சியமற்ற இருளில் அவர்கள் தடுமாறுவதையும் அவர்களும் நமது சகோதரர்கள் என்பதையும் வர்ணிக்கும் வரை சபையினர்கள் எல்லோரும் அவருடன் ஒத்து அபிப்பிராயப்பட்டனர். சுப்பு சாஸ்திரிகளுக்கு கேட்கும் பொழுது கண்களில் ஜலம் ததும்பியது. பிறகு ஹரிஜனங்களை கோவில்களில் அனுமதிக்க வேண்டும் என்றும் அதை தடை செய்வதைப் போல் மகத்தான பாபம் கிடையாது என்றும் விஸ்தரிக்கலானார். சுப்பு சாஸ்திரிகளுக்கு நெஞ்சில் யாரோ சம்மட்டியால் அடித்தது போல இருந்தது. கோவிலுக்குள்ளா?
அட பாவி, உன்னுடைய நாக்கு வெந்து போகாதா என்றார் அவர். காந்தி அப்படி சொல்லியிருக்க மாட்டார் என்று மற்றொருவர் அபிப்பிராயப்பட்டார். திரு சங்கர் இதற்கு வேதத்தில் இருந்தும் ஹிந்து தர்ம சாஸ்திரங்களில் இருந்தும் ஆதாரம் கூற வேதங்களை இயற்றிய ரிஷி மூலங்களை விஸ்தரிக்க ஆரம்பித்தார். சுப்பு சாஸ்திரிகளுக்கு பெரும் கலக்கமாயிற்று. தான் இதுவரை நம்பிக்கை வைத்து அதன்படி ஒழுகுவதாக நினைத்த வேதமும் இப்படி கூறுமா? பாவி பொய் சொல்லுகிறான். உண்மையாக இருக்குமோ? இருந்தால் இதுவரை முன்னோர்கள் இது தெரியாமலா இருந்திருப்பார்கள். கலக்கம், சந்தேகம், குழப்பம். உள்ளத்தின் கலக்கமெல்லாம் சீறி கொதித்து கலங்கிய கண்ணீருடன் வெளிப்பட்டது. பதிதன், சண்டாளன், துரோகி, கோயிலை பாழ்படுத்த வருகிறான் என்று என்னென்னவோ தழுதழுத்த குரலில் பிதற்றிவிட்டு அங்கிருந்து அகன்று விட்டார். உடனே கூடியிருந்த சபையும் பேசி வைத்தது போல கலைந்து போயிற்று. துவஜஸ்தம்பத்தின் அருகில் அவரை போல் மௌனமாக நிற்கும் திரு சங்கரை தவிர வேறு யாரும் இல்லை. அப்படிப்பட்ட வாயில்லா பூச்சிகளுக்கு என்னத்தை சொல்வது? நினைவு குவிந்த உள்ளத்துடன் ஊருக்கு வெளியே சென்றார். ஊர் இருக்கும் மனப்பான்மையில் அன்று அவர் பட்டினி இருக்க வேண்டும் என்பதை திட்டமாக தெரிந்து கொண்டார். ஊர் அன்று இரவு அல்லோலகல்லோலப்பட்டது. இந்த பேச்சு சேரி பறையர்களுக்கு எப்படியோ தெரிந்துவிட்டது. இம்மாதிரி மகத்தான பாவத்தை போதிக்கும் மனிதனை உதைக்க வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள். சாமிகளுக்கு சரிசமமாய் கோவிலுக்குள் இவர்கள் போக வேண்டும் என்று சொன்னால் கண் அவிந்து போகாதா? திரு சங்கர் என்னவோ நினைத்து கொண்டு ஊருக்கு மேற்கு பக்கம் செல்கிறார். தூரத்தில் இருந்து நாலைந்து கல்லை எறிந்துவிட்டு ஓடி விடுகிறார்கள் யாரோ. ஒரு கல் அவர் மண்டையில் விழுந்து காயத்தை உண்டு பண்ணிவிட்டது. இதை அவர் எதிர்பார்க்கவில்லை. திரும்பி பார்க்கும் முன் தலை சுற்றி மயங்கி விழுகிறார். அத்தியாயம் மூன்று. சுப்பு சாஸ்திரிகளுக்கு அன்று ஒன்றும் ஓடவில்லை. திரு சங்கருக்கு அவர் வீட்டில் சாப்பாடு என்று அவர் சொல்லியிருந்தார். அதிதியின் கொள்கைகள் எப்படி இருந்தாலும் அதிதி அதிதிதானே. வெகு நேரமாகியும் சங்கர் வரவில்லை. ஒருவேளை கூச்சத்தினால் கோவிலில் இருக்கிறாரோ என்று போஜனத்தையும் கையில் விளக்கையும் எடுத்துக்கொண்டு கோவிலுக்கு சென்றார். அங்கு அவர் இல்லை. கோவிலில் மடப்பள்ளியில் போஜனத்தை வைத்துவிட்டு மேற்கு புறம் வாய்க்கால் பக்கமாக தேடிச் சென்றார். அங்கு சங்கர் மயங்கி கிடப்பதை கண்டதும் பதை பதைத்து பக்கத்தில் இருக்கும் வாய்க்காலில் ஓடி ஜலம் எடுத்து வந்து தெளித்து மூர்ச்சை தெளிவிக்கிறார். திரு சங்கரின் நிலைமை தெய்வ நிந்தனையின் கூலி என்று அவர் என்ன கூட அவருக்கு நினைவில்லை. அவரை மெதுவாக கோவிலுக்குள் அழைத்துச் சென்று போஜனத்தை கொடுத்து உண்ணச் சொன்னார். திரு சங்கருக்கு இதில் ஆச்சரியப்படக்கூட நேரமில்லை. அவ்வளவு தலைவலி. உணவருந்தியதும் படுத்துக்கொண்டார். துணைக்கு சாஸ்திரிகளும் படுத்துக்கொண்டார். அன்று இருவருக்கும் தூக்கம் வரவில்லை. ஒருவருக்கு வலி, இன்னொருவருக்கு குழப்பம். நடுநிசி. சாஸ்திரிகள் எழுந்து மூலஸ்தானத்தின் பக்கம் சென்று தமது உள்ளத்தின் கவலைகளை எல்லாம் சொல்லி அழுதார். நம்பிக்கை உடைந்து போயிற்று. எதை நம்புவது என்ற சந்தேகம் வந்துவிட்டது. இதுவரை நடந்து வந்தது உண்மையா? அவர் சொல்வது உண்மையா?
பேசாது இருக்கிறாயே, நீயும் உண்மைதானா? இந்த பரிதாபமான குரல் வலியில் தூங்காதிருக்கும் திரு சங்கருக்கு கேட்டது. குரலில் என்ன பரிதாபம், என்ன சோகம், என்ன நம்பிக்கை! சங்கருக்கு துக்கம் நெஞ்சை அடைத்தது. ஆனால் அந்த குரல் வலியை போக்கும் சஞ்சீவியாக இருந்தது. ஏ தெய்வமே, நீயும் உண்மைதானா? இதற்கு பதில் சொல்ல வானவெளியில் நாலு மேகங்கள் ஒன்றாக கூடி கர்ஜித்து சிரித்தன. pudhumaipithan அவர்கள் எழுதிய சிறுகதை கடவுளின் பிரதிநிதி முற்றும். இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக அமைப்புல நாம பயன்படுத்த முடியாத, பயன்படுத்தக்கூடாத சில வார்த்தைகள் pudhumaipithan அவர்கள் எழுதிய இந்த சிறுகதை கடவுளின் பிரதிநிதி அப்படிங்கிற கதையில பயன்படுத்தியிருக்காங்க. ஆனா இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, தொண்ணூறு வருஷத்துக்கு முன்னாட முன்னால வந்து இந்த கதை எழுதப்பட்டிருக்கு. ஸோ அந்த கதையில அந்த வார்த்தைகள் பயன்படுத்துனதுனால நம்ம ஸ்டோரி டெல்லிங் சேனல்ல அதை நம்ம அப்படியே கொடுத்துருக்கோம். மற்றபடி வேற எந்த வகையிலையும் யாரையாவது நம்ம சிறுமைப்படுத்தவோ வேதனைப்படுத்தவோ அல்லது தனிப்பட்ட முறையிலேயோ பொதுவான ஒரு கருத்தாகவோ நாம எந்த வகையிலையும் நம்ம இந்த கதையில மென்ஷன் பண்ணல. நம்ம கருத்துக்கள் இதுல எதுவுமே கிடையாது. இதுல வந்து சமூகனுடைய சமூகத்துல இருக்கக்கூடிய என்ன விதமான ஒரு நிலைமை இருக்கோ அதுக்கு நாம கண்டிப்பா நம்ம கட்டுப்படுறோம். மற்றபடி வேற யாரையும் வேதனைப்படுத்தக்கூடிய வகையில நம்ம இந்த கதையை கொடுக்கல அப்படிங்கிறத தாழ்மையோடும் பணிவோடும் அன்போடும் இந்த வீடியோ மூலமா நம்ம தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.